ஞான சித்தி விநாயக மூர்த்தி கி ஜெய். ஞானானந்த சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் நானா. கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்குமடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்குமடியேன். புடை சூழ்ந்த புலியதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்குமடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. திருவாரூர் அப்படிங்கிற கஷேத்திரத்துல திருத்தொண்ட தொகை பாடின சுந்தரமூர்த்தி நாயனார் தன் காலத்துக்கு சமமான காலத்துல வாழ்ந்த அடியார்கள், அவர் காலத்துக்கு முந்தின வாழ்ந்த அடியார்கள், அவர் காலத்துக்கு பின்னாடி வரப்போகும் அடியார்கள், அப்பாலும் அடிசார்ந்த அடியார்கள் அத்தனை பேருக்கும் நான் அடியேன், நான் சிவன் அடியார்களுக்கெல்லாம் அடியேன் அப்படிங்கிறத பாடி தன்னுடைய சிறந்த சிவபக்தியை சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த திருத்தொண்ட தொகை மூலமாக வெளிப்பட்டது. அவருடைய பக்தி வெளிப்பட்டது எதுல அப்படின்னா அவருடைய பாடல்கள். அப்படி சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பக்தி வெளிப்பட்ட இந்த திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற இந்த மூல நூல், அதாவது இந்த மூல கிரந்தமான இந்த பாடல் சேக்கிழார் பெருமானுக்கு இது ஒரு பெரிய புராணம் அப்படிங்கிற மாக்கதைய எழுதுறதுக்கு துணையாக இருந்தது அப்படிங்கிறத சேக்கிழார் பெருமான் தன்னுடைய பெரிய புராணத்துல முதல்லயே சொல்றார். அந்த அப்படியாப்பட்ட சிறப்பான திருத்தொண்ட தொகையில பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணை. சிவபெருமானுடைய திருவடி எப்படியாப்பட்டது அப்படின்னா பொன்னிறமானதான், ஹிரண்ய வர்ணம் அப்படின்னு சொல்லப்படுறது. பொன்னார் மேனியனான சிவபெருமானுடைய திருவடி பொன்னிறத்துல இருக்கு. அந்த பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணை. உடை சூழ்ந்த புலியதழ் மேல் அறவாட ஆடி.
இடுப்புல புலித்தோல் அணிஞ்சிருக்கார். அது மேல அழகான ஒரு சர்ப்பமும் கரிய நிற நாகத்தையும் சூடி தன்னுடைய இடது காலை அப்படி தூக்கி குஞ்சித பாதத்தை தூக்கி நர்த்தனம் ஆடுற சிவபெருமான் நடராஜ பெருமானுடைய பொன்னடி. அந்த அடி எப்படியாப்பட்டது அப்படின்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிழவே நீளும் மூசுவண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. அப்படி மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. குளிர்ந்த பொய்கையில அழகான தென்றல் வீசி, அந்த தென்றல் வீசுறதோட அங்கு அற்புதமான வீணாகானம் கேட்டு, அந்த வீணாகானத்தோட அழகான தேனை உண்டும் வண்டுகள்லாம் ரீங்காரம் இடுற போது அழகான பூரண சந்திரனும் ஒளி வீசினா எவ்வளவு குளிர்ச்சியா இருக்குமோ அதுபோல ஒரு குளிர்ச்சியாக சிவபெருமானுடைய திருவடி இருக்கு. அந்த திருவடிக்கு கீழே நான் அமர்ந்திருக்கேன். அப்படி சிவபெருமானுடைய திருவடிக்கு கீழே அமர்ந்திருக்கிற நாயன்மார்கள் சிவபெருமானுடைய அருள் தன்மை அப்படின்னா, தன்மை அப்படின்னா குளிர்ச்சி, அவருடைய அருளுக்கு பாத்திரமாறா. எப்படி அப்படின்னா, நாங்கள் எல்லாம் அவர் அருளுக்கு பாத்திரமாகிறோம், நீங்களும் சிவபக்தி பண்ணி அவர் அருளுக்கு பாத்திரமாகுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு உபதேசமாகவே திருநாவுக்கரசர் அந்த சிவபெருமானுடைய திருவடி மகிமையை சொல்றார். அப்படி அந்த திருவடி கீழே அமர்ந்து சிவத்தொண்டு செய்த ஆதிசைவர் குலத்தை சேர்ந்த புகழ்த்துணை நாயனார். அவர் அவதாரம் பண்ணது தஞ்சை மாவட்டத்துல அரிசிற்கரை புத்தூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல இருக்கிற சிவபெருமானுக்கு திருத்தொண்டு செய்கிற ஆதிசைவர் குடும்பம். அந்த குடும்பத்துல வந்தவர். ஆதிசைவர்னா என்ன அப்படின்னா, மூன்று வேளையும் சிவபெருமானுடைய லிங்க திருமேனியை தொட்டு சிவ பூஜை பண்ற ஆச்சாரமான சைவ அந்தன குடும்பத்தை சேர்ந்தவர். அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம், நாலு வேதமும் கற்று ஆகமத்துல இருக்கிற அந்த வழிமுறைகளை எல்லாம் வழிபாட்டு முறைகளை எல்லாம் கற்று சிவபெருமானுக்கு பூஜிக்கிறவர். அவருக்கு எத்தனை காலம் பூஜித்தார்னா தெரியவே தெரியாது. எப்படி பூஜித்தார் அப்படிங்கிறார் அது சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றார். அரிசில் அப்படிங்கிற ஆறு ஓடுறது, காவிரியுடைய கிளை நதி தஞ்சாவூர் மாவட்டத்துல. அந்த அரிசிலாற்றங்கரையில இருக்கிற புத்தூர் அப்படிங்கிற க்ஷேத்திரம், அதனால அரிசில் கரை புத்தூர்.
அப்படிங்கிற பேரோட இருக்கு. அந்த பேரோட இருக்கிறதுனால அரிசிற்கரை புத்தூருங்கிற பேர். தேவார காலத்துல அந்த புத்தூருக்கு என்ன பேர் அப்படின்னா அரிசிற்கரை புத்தூர் அப்படிங்கிற கஷேத்திரத்துல இருக்கிற பிரம்மாண்டமான சிவாலயம். அது இன்னைக்கு இருக்கா? அவர் காலத்துல இருந்து இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. இந்த ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு திரு ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் இவாளுடைய பாடல்கள் எல்லாம் இவாளெல்லாம் தரிசனம் பண்ணி அந்த சிவபெருமான் பேர்ல நிறைய தேவார பதிகங்கள்லாம் பாடியிருக்கா. காவிரி கரையில காவிரி மற்றும் அதனுடைய கிளை நதிகள் கரையில இருக்கிற கஷேத்திரங்களை, பாடல் பெற்ற கஷேத்திரங்கள், அபிமான கஷேத்திரங்களை எல்லாத்தையும் ஒருத்தன் அவனுடைய வாழ்நாள் முழுக்க போய் தரிசனம் பண்ணாலும் தரிசனம் பண்ண முடியாது. அத்தனை எண்ணற்ற ஆயிரக்கணக்கான ஆலயங்கள் அங்க இருக்கு தஞ்சை மாவட்டத்துல காவிரி கரையில். அதுல ஒரு சிறப்பான ஆலயமான இந்த அரிசிற்கரை புத்தூர்ல இருக்கிற எம்பெருமான் படிக்காசுநாதர் அப்படிங்கிற பேரோட இருக்கார் இன்னைக்கு. அந்த படிக்காசுநாதருங்கிற பேரே யாரால வந்தது அப்படின்னா இந்த புகழ்த்துணை நாயனாருனால வந்தது, அவருடைய சரித்திரத்துல வந்தது. அந்த புகழ்த்துணை நாயனார் சுவாமியோட ஐக்கியமான நாள் அவருடைய Guru பூஜை ஆவணி மாசம் ஆயில்ய நட்சத்திரம். அது இன்று ஆவணி மாசம் ஆயில்ய நட்சத்திரத்துல சுவாமியோட அவர் ஐக்கியமானார். சுவாமி அவருக்கு மோட்சம் கொடுத்தார். நாயன்மார்கள் சம்பிரதாயத்துல என்ன அப்படின்னா அவளுக்கு திருநட்சத்திரத்தும் போது விசேஷம் கிடையாது. அவளுக்கு திருநட்சத்திரம் அப்படின்னு கொண்டாடுறது கிடையாது. அவர் அவதார தினத்தை கொண்டாடுறது கிடையாது. ஆனா அவர்கள் சிவபெருமானோட ஐக்கியமான நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளை பெருமையாக கொண்டாடுறது, அதே Guru பூஜையாக கொண்டாடப்படுறது. அப்படி சிவாலயத்துல கோட்டத்துல சிவபெருமானை நோக்கி இந்த புகழ்த்துணை நாயனார் அப்படி கைகூப்பிய கோலத்துல காட்சி கொடுக்கிறார். ரமண மகரிஷி சொல்றார், நாயன்மார்கள் அந்த மதுரை ஆலயத்துல இருக்கிற கோட்டத்துல அப்படி நின்று நின்று சிவபெருமானை வணங்கும் கோலத்துல இருக்கா. அவ ஒவ்வொரு நாயன்மார்கள் பக்கத்திலையும் போய் அப்படி கண்ணீர் உகுத்து அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி பாரா. ரமணர் தன்னுடைய சின்ன வயசுல, சின்ன குழந்தையா இருந்தபோது, உங்களை போல சிவபக்தி எனக்கு வராதா? அந்த வேண்டுதல் எப்படின்னா ரமணர் சொல்றார் பின்னாடி, அப்படி என் மனது நாயன்மார்களோட அவளுடைய பக்தியை பத்தி எண்ணி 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 நான் கண்ணீர் கசிந்து அவள்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன். அந்த பிரார்த்தனை பண்ணனுடைய பலன் அருணாச்சலேஸ்வரர் திருவண்ணாமலைக்கு அழைச்சிண்டு என்னைய தம் பக்கத்திலேயே வச்சுட்டார். அதுக்கு மகிமை எப்படி வந்தது அப்படின்னா நாயன்மார்கள் பண்ண அனுகிரகம். அப்படி நாயன்மார்களுடைய அருளால சிவபெருமான் ரொம்ப கிட்டக்க, அவர் கிட்டக்க போலாம், ரொம்ப தூரத்துல இருக்கிறவர் இல்ல, சிவபெருமான் கிட்டக்க இருக்கார் நமக்கு. எப்படி அப்படின்னா பெரிய புராணத்துல இந்த நாயன்மார்கள் சரித்திரத்தை அனுபவிக்கிற போது ரொம்ப நம்ம கிட்டக்க வந்துடுறது. அப்படி இவருடைய சரித்திரம் என்ன அப்படின்னா, பகாலம் சிறப்பா பூஜை பண்ணிட்டு இருக்கார். அந்த அரிசிற்கரைநாதர் அப்படிங்கிற சிவபெருமானுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா பஞ்சம் வந்தது, வறுமை வந்தது. அந்த காலத்திலையும் விடாம பூஜை பண்ண.
பஞ்சம் வந்துருத்து, வறுமை வந்துருத்து, கோவில்ல போய் பூஜை பண்ணணுமா அப்படின்னு என்னல, தனக்கு கொடுக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட அந்த சிவ தொண்டு என்ன அப்படின்னா, 3 வேளையும் சிவபெருமானுக்கு ஜலம் கொண்டு வந்து எங்க அப்படின்னா அரிசிலாற்றங்கரையில போய், அரிசிலாறுன்னு ஒரு ஆறு இருக்கு, அங்கிருந்து ஜலம் எடுத்துட்டு வந்து இந்த சிவபெருமானுக்கு குடத்தினால அபிஷேகம் பண்ணி அலங்காரங்கள் பண்ணி நிவேதனம் பண்றது. தனக்கு ஏழ்மை நிலை வந்தாலும் அதை விடாம செய்தார். என்ன ஏற்பட்டது அப்படின்னா, பஞ்சத்தினால உணவு கிடைக்கல. இந்த காலத்துல போல நிறைய பக்தர்கள் எல்லாம் ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்றது கிடையாது. காலத்துல ஏதோ ஒருத்தர் 2 பேர் வருவா, அப்படியே வார கணத்திலையும் பக்தர்கள் வராம இருக்கிற நாளும் சிவாலயங்கள்ல இருக்கு. அதுபோல வரும்படி இல்லை, அவர் வறுமையில வாடினார். இருந்தாலும் சிவ கைங்கரியத்தை விடாமல் செய்தவர். அதனால என்னாச்சு அப்படின்னா, பசியில உடல் தளர்ந்தது, மேனி மெலிந்தது, வலிமை இழந்தார். இருந்தாலும் அந்த கைங்கரியத்தை விடல. கொஞ்ச தூரம் ஆலயத்திலிருந்து சற்று தூரம் தள்ளி இருக்கு, அத்தனை தூரம் போய் அங்கிருந்து குடத்துல ஜலத்தை எடுத்துட்டு வந்தார். வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றார். சில நாட்கள் உணவு அருந்தாமல் இருந்த அசதி, மெலிவு, உடல் அயற்சி என்ன நடந்தது அப்படிங்கிறத சுந்தரமூர்த்தி நாயனார் அழகான தேவாரமா பாடுறார். அகத்தடிமை செய்து அந்த நந்தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான். அகத்தடிமை அப்படின்னா மனசுல தீராத பக்தி, குறையாத பக்தி இருக்கு. அதனால என்ன, அகத்தில் அடிமை செய்து அப்படின்னா சிவபெருமானுக்கே அடிமை. முதல்ல பாடினோம் இல்லையா, பொன்னடிக்கே மனம் வைத்து சிவபெருமான் திருவடிக்கே மனசை வச்சுட்டார். அதனால என்ன, விடாம செய்யணும். அகத்தடிமை செய்து அந்த நந்தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான். மிக தளர்வெய்தி குடத்தையும் நும் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதலும். இந்த தேவார பாடல்லையே இந்த அவருடைய சரித்திரத்தை சொல்லிட்டு, உடம்பு தளர்வாச்சு, கண்கள் இருட்டி வந்தது, உணவு அருந்தாத நிலையில அயற்சி. ஆனால் குடத்தை எடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ற நேரம் உடல் தளர்ச்சி மேலிட்டு அந்த குடம் அவருடைய கரத்தை விட்டு நழுவி, குடம் நிறைய ஜலம் இருக்கு, அந்த ஜலத்தோட சிவலிங்க திருமேனி, நல்ல பெரிய ஆகிருதியான சிவலிங்கம், ஒரு 4 அடி ஒசரத்துக்கு இருக்கிற சிவலிங்கத்துடைய திருமேனி தலை மேல அந்த குடம் டம்முன்னு விழுந்தது.
சுவாமி தலைமையில இந்த குடத்தை நம்ம போட்டுட்டோம்ங்கிற அந்த வருத்தம் மேல் பாட்டுல இந்த வருத்தம் மேலிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா மயங்கி சுவாமியுடைய திருவடியிலேயே விழுந்து கிடக்காரு. எத்தனை நேரம் விழுந்தாருன்னு தெரியாது. மயங்கி சுவாமியுடைய சந்நிதியிலேயே சுவாமியுடைய தலைமையில அந்த குடத்தை தூக்கி போட்டுட்டோம். வருத்தம் அவருக்கு. சுவாமிக்கு இத்தனை நாள் பூஜை பண்ணோம், ஆனால் இன்னைக்கு உடல் அழற்சியில ஜலத்தோட அந்த குடத்தை சுவாமி தலையில போட்டுட்டு மிக தளர் வெய்தி குடத்தையும் நும் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதலும் நடுங்கிறார். பகுத்து அவனுக்கு. அப்புறம் என்ன சுவாமி என்ன பண்ணார்? திடீர்னு சுவாமி இந்த கருவறையில தோன்றினார். இவர் மயக்க நிலையில இருக்கார். நித்தம் ஒரு படிக்காசு உனக்கு உண்டு. அப்படின்னா என்ன? பஞ்சம் முடியற காலம் வரைக்கும் இந்த சந்நிதியில இந்த படி, ஆலயத்துல கர்ப்ப கிரகத்துக்கு உள்ள வர்ற படி இருக்கு இல்லையா, அதுல ஒரு பொற்காசு வரும். உன் வறுமையை தொலைக்கிறதுக்கு நான் சங்கல்பம் பண்ணிட்டேன் அப்படின்னு வகுத்தல் வகுத்து அவனுக்கு ஒரு காசு அளித்தலும், வகுத்து அவனுக்கு ஒரு காசு கொடுக்கிறார். மிகத்தளர் வெய்தி குடத்தையும் நும் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதலும் பகுத்தவனுக்கு, பகுத்து அவனுக்கு அப்படின்னா அவனுக்கு அனுகிரகம் பண்ணி ஒரு படிக்காசு கொடுத்து அருளினார். அந்த படிக்காசு நாதர் இந்த ஆலயத்துல கோவில் கொண்டிருக்கார். அந்த பஞ்சம் முடியிற காலம் வரைக்கும் அந்த புகழ்த்துணை நாயனாருக்கு அந்த பொற்காசு கிடைச்சு அதுல இருந்து வர்ற செல்வத்தை கொண்டு தன்னுடைய வாழ்நாள அந்த பஞ்சம் போகிற வரைக்கும் அவருக்கு நடத்தினார். அப்படிங்கிறதுனால அவரும் அவருடைய மனைவியும் அந்த குடும்பத்தை பஞ்சம் இல்லாமல் வறுமை இல்லாமல் சிவத்தொண்டு செய்கிறவாளுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணது அந்த ஸ்தலத்துல. அதனால அவருக்கு படிக்காசுநாதர் அப்படிங்கிற பெயரோட அரிசிற்கரை புத்தூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல ரொம்ப பிரசித்தியான ஆலயம், மிக பிரம்மாண்டமான ஆலயம். அந்த ஆலயத்துல ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, எல்லா ஆலயங்கள்லையும் துர்கா பரமேஸ்வரி கையில சங்கு சக்கரத்தோட காட்சி கொடுப்பார். ஆனா அந்த ஆலயத்துல அரிசிற்கரை புத்தூர் ஆலயத்துல சுப்பிரமணிய சுவாமி தன்னுடைய கரங்கள்ல தன்னுடைய மாமா பெருமாள் போல சங்கு சக்கரத்தோட மேலும் பல ஆயுதங்களை தாங்கி மயிலேறும் பெருமாளாக மயில் மேலே ஏறி வர முருகனாக காட்சி கொடுக்கிறார். அப்படி ஆச்சரியமான சிறப்புகள் உடையதான இருக்கிற பிரம்மாண்டமான ஆலயம் கும்பகோணத்துக்கு மிக அருகிலேயே இருக்கு. அரிசிற்கரை புத்தூர் அப்படின்னு சொன்னாலே புத்தூர், புத்தூருங்கிற பேர் நிறைய ஆலயங்கள் இருக்கு. ஆனா அரிசிற்கரை புத்தூர்ன்ற பேரோட இருக்கிற ஆலயம் அடியார்கள் எல்லாம் அடிக்கடி போய் தரிசனம் பண்ணணும் அந்த மாதிரி கோவில் எல்லாம். ஏன்னா நாயன்மார்களோட சம்பந்தப்பட்ட ஆலயம். அந்த ஆலயத்துல பல காலம் வறுமை இல்லாமல் சிவத்தொண்டு செய்து இந்த ஆவணி மாசம் ஆயில்ய நட்சத்திரத்தோட அன்று தன்னுடைய மனைவியோட சிவபதவி அடைந்தார். அப்படிங்கிறதுனால இந்த ஆவணி மாசம் ஆயில்யம் நட்சத்திரம் வரும்பொழுது புகழ்த்துணை நாயனாருடைய பெருமையை கருத்தில் எடுத்து அனுபவிக்கிறது உள்ள பாக்கியத்தை நம்முடைய குரு யூடியூப் சேனல் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா. அதுபோல பல சத்சங்கள் நமக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.